Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம பாலக்கீரை தொக்கு பண்ண போறோம்.
ஓகே, ஸோ பாலக்கீரையை வச்சு தொக்கு யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் வச்சு செய்வாங்க, சிக்கன் வச்சு செய்வாங்க.
ஆ
இதுல வந்து நீங்க தொக்கு மாதிரி வெறும் கீரையை மட்டும் வச்சு பண்ண போறீங்க.
தொக்கு வச்சு பண்ண போறோம். ஆ
ஓகே, ஸோ பாலக்கீரை தொக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
பாலக்கீரை, மஞ்சள் தூள், சீரகம், எண்ணெய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மிளகாய் தூள், தனியா தூள், உப்பு, பூண்டு, காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி இலை, கடுகு, வெந்தயம்.
தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியா இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாவே குக்கிங் போயிடலாமா?
ஆ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைக்கிறதுக்கு ஆரம்பிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இது தொக்குக்கு வந்து நம்ம வதக்கிட்டு ஆரம்பிக்க போறோம். ஃபர்ஸ்ட் இது
ஓகே, இதுவா இதுவா? ஸோ ஃபர்ஸ்ட் வதக்கி அரைக்க போறோம்.
அரைக்க போறோம். ஆ இப்போ வந்து நம்ம சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துடலாம்.
ஓகே
வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க.
ஓகே
இப்போ இதுல வந்து நம்ம வெங்காயம் தான் சேர்க்க போறோம். கடுகு எதுவுமே சேர்க்க போறது இல்ல.
ஓகே, மறுபடியும் ரெண்டாவது வாட்டி.
கடுகெல்லாம் தாளிக்கும் போது நம்ம சேர்த்துக்கலாம். மறுபடியும் ரெண்டாவது தாளிக்கும் போது இதுல வந்து வெங்காயம் ஒரு கப் அளவு வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே, பெரிய வெங்காயம் தான் போடணும், சின்ன வெங்காயம் கிடையாது.
ஆ பெரிய வெங்காயம், சும்மா சின்ன வெங்காயம் இல்லை, நம்ம அரைச்சு சேர்க்கறதுக்கு தானே, அதனால நம்ம பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
சின் சின்ன வெங்காயம்னாலும் அப்படியே முழுசா கூட சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
ஓகே,
இப்போ இது கொஞ்சம் லைட்டா வதங்கும் போது, இது வதங்கும் போதே கொஞ்சமா பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம் ம்
அதனால பூண்டையும் இதுல கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். செகண்ட் சேர்க்கறதுக்கு இந்த மீதியை வச்சுக்கலாம்.
ஓகே, மொத்தத்தில் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு பல்லு தேவை.
இருபத்தஞ்சு பல் தேவை. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சு சேர்க்கும் போது அது கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். அது மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம்.
ஸோ வெங்காயம் போட்டு அதோட பூண்டு போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கெல்லாம் நல்லா இருக்கும். சாதத்தோட ஒயிட் ரைஸோட சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
ஓ
இட்லி தோசைக்கும் நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இது கூட கொஞ்சம் தக்காளி சேர்த்துடலாம்.
ஓகே,
ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை, அரைக்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம்.
ம்
கொஞ்சம் ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும்.
சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிடலாம். இதுல வந்து நம்ம மிளகாய் வத்தல் தூளையும் சேர்த்து வதக்கிட்டு தான் அரைக்க போறோம்.
ஓகே.
காஞ்ச மிளகாய் வந்து த தனியா நம்ம ரெண்டாவது பண்ணும்போது சேர்க்க போறோம்.
ம்
இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
ம்
மசாலா வந்து இதுலயே சேர்த்து வதக்கிட்டு நம்ம அரைக்கும் போது சீக்கிரமா பச்சை வாசனை போயிடும். அப்போ நம்ம குழம்பு கொதிக்க வைக்கும் போது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாவே கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூடவே மசாலா பொடி சேர்த்தலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனியா பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம்.
அண்ட் உப்பு அரைக்கிறதுல போடுவோமா இல்லை அடுத்து செய்யறதுல போடுவோமா?
இல்லை அடுத்ததுல இதுலனாலும் நம்ம சேர்த்துக்கலாம், நம்ம வறுத்துட்டு அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இது வந்து நீங்க இப்போ மொத்தமா நம்ம செய்யறதுனால குழம்புல தான் அந்த டேஸ்ட் தெரியும். இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
இந்த அளவுக்கு வதங்கணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஓகே.
இதை நம்ம ஆற வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம்.
தண்ணி விடணுன்ட்டுலாம் இல்லை.
தண்ணியெல்லாம் விட வேண்டாம், நம்ம குழம்புல கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஓகே
இது வந்து நல்லா சாஃப்டா இருந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போயிடுச்சுன்றதுனால ஸோ இப்போ இது நல்லா ஆற விட்டுட்டு நல்லா விழுத அரைச்சி எடுத்து தான் அடுத்து மறுபடியும் வந்து தொக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம்.
குழம்பு ரெடி பண்ண ம்
ஸோ இதை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு மசாலா பொருட்களோட வதக்கியிருந்தோம். அதை நல்லா தண்ணி விட்டு அரைச்சி விழுதாக எடுத்தாச்சு. ஸோ இதை தான் வச்சு ஓகே.
பண்ண போறோம். இது அப்படியே இருக்கட்டும்.
ம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுமா?
இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ண இது ம் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வதக்கின பாத்திரம் தான், அதனால அப்படியே அதுலேயே நம்ம செஞ்சிடலாம்.
இதுவா இதுலேவா? ம்
இதுல வந்து கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துடலாம். தொக்குன்றதுனால கொஞ்சம் அதிகம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுல வந்து கொஞ்சமா கடுகு, ஒரு கொஞ்சமா கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சீரகமும் வெந்தயமும் சேர்த்துக்கலாம்.
ஓகே. சீரகம், கடுகு, வெந்தயம் மூணுமே போட்டு தாளிக்க போகிறோம்.
வெந்தயம் மூணுமே சேர்க்கலாம். ஆ
ஓகே.
வெந்தயம் வந்து நிறைய எடுக்கக்கூடாது, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க.
ம்
நிறைய சேர்த்திங்கன்னா கசப்பாயிரும்.
ஓகே, இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக சீரகம்,
ம்
ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், இதையும் ஒன்றா சேர்த்துட்டு நம்ம வந்து வதக்கிக்கலாம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, வெறும் பூண்டு மட்டும் சேர்க்க போகிறோம்.
ம் ஓ
இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு மட்டும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பல் பூண்டு.
ஓகே ஓகே. இது பூண்டு எந்த பூண்டு வேணால் சேர்க்கலாமா?
ஆ எந்த பூண்டுனாலும் சேர்த்துக்கலாம்.
மலை பூண்டு, பொடி பூண்டு எதுனாலும் சேர்க்கலாம்.
உங்களுக்கு வந்து பெரிய பூண்டு பிடிக்கும்னா நீங்க அதே சேர்த்துக்கலாம் தாராளமா. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு சாப்பிடும்போது நல்லா வரும், அதனால நல்லா இருக்கும். ஆனா நீங்க வந்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இப்ப நீங்க போட்டு நல்லா வதக்கிடணும். எந்த பூண்டா இருந்தாலும் சீக்கிரமா குக் ஆகணும்னா நல்லா வதக்கிக்கோங்க.
ஓகே. இப்போ அடுத்ததா
அடுத்ததான் நம்ம மசாலாவை சேர்க்க போறோம்.
வரமிளகாலாம் போட்டு
காஞ்ச மிளகாய் வந்து இதுல ஒரு ஒரு மிளகாய் மட்டும் நம்ம ஏற்கனவே காரத்துக்கு போட்டிருக்கிறோம்.
ம்
ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு, சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக, தாளிச்சத்துக்காக.
அந்த தாளிப்புக்கு அந்த ஒரு
இது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துடலாம்.
ம் ஆல்ரெடி போன இதுலேயும் கருவேப்பிலை போட்டு அரைச்சிருக்கிறோம். இப்போ இது ஒரு ஃப்ளேவருக்காக எண்ணெயில் அந்த பொரியும் போது அதனுடைய ஃப்ளேவர் நல்லா இருக்கும்.
ம் நல்ல மணமா இருக்கும். ஆ இப்ப பாத்தீங்கன்னா பூண்டு நல்லா வதங்கிருச்சு.
ம்
இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அரைச்ச விழுதை இதோட ஒண்ணா சேர்த்துடலாம்.
ஓகே.
நம்ம ஏற்கனவே இதுல மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்துட்டோம்.
ம்
நம்ம ஜஸ்ட் உப்பு மட்டும்தான் சேர்க்கணும்.
ம் தண்ணி விடணுமா?
கொஞ்சமா தண்ணி சேர்த்துடலாம். ஆ ஆ போதும் போதும். ஏன்னா நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்தாலே நம்ம கீரை சேர்க்கும் போது அதுல இருக்கிற தண்ணியும் இதோட ஒண்ணா ஆட் ஆகும்.
போதுமா? ஓகே. ஸோ அப்போ வேண்டாமா?
ஆ போதும். இப்போ போட்டுட்டு நல்லா கலந்துட்டு உப்பு சேர்த்துடலாம்.
ம் இந்தாங்க.
நம்ம ஏற்கனவே இதுல வந்து உப்பே சேர்க்கல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா சேர்க்கிறோம்.
ஓகே. போன வாட்டி வதக்கும் போதும் நம்ம வந்து சேர்க்கல.
குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம்.
If in case நீங்கள் செய்யும் போது வீ வீட்டில் செய்யும் போது வெங்காயம்லாம் ஒரு சில பேர் வதங்கணுன்றதுக்காகலாம் உப்பு போடுவாங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுடைய உப்பு அந்த எந்த அளவுக்கு உரப்பு தேவையோ அந்த அளவுக்கு மீதி இருக்கக்கூடியது இப்போ போட்டுக்கோங்க.
ம் இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு.
ஸோ இது நல்லா அப்படியே
இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இதோட கீரையை சேர்த்தலாம்.
ம்
நல்லா பபுள்ஸ் வர ஆர- நமக்கு சட்டி ரொம்ப சீக்கிரம் சூடாயிரும்.
ம்
பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கீரையை ஒன்றா சேர்த்தலாம்.
ம்
கீரையில முடிஞ்ச அளவு தண்ணி இல்லாம எடுத்துக்கோங்க.
ம் ஒரு கட்டு கீரை நம்ம வந்து எடுத்து அதை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்.
ஏன்னா ம்
அதை தண்ணியில் போட்டு அலசிட்டு மறுபடியும் தண்ணியில் வச்சுருந்தோம். இப்போ அதை வந்து தண்ணியை இருத்துட்டு இப்போ அதில் அந்த ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்ச அந்த விழுதை போட்டதும் அது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ அந்த கீரையும் சேர்த்து ம்
போட்டுடலாம். இப்போ வந்து கீரையை வந்து எவ்வளோ தூரம் தண்ணி இல்லாம எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்புறம் வத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு.
ம்
அதனால கீரையில தண்ணி இல்லாம எடுத்துக்கோங்க.
ஓகே, இப்போ நீங்க காய் சேர்க்கறதா இருந்தா வெண்டைக்காய் சேர்க்கலாம் நீங்கல்ல.
ஆம்,
அப்ப அது எந்த ஸ்டேஜ்ல போடணும் வெண்டைக்காவை?
வெண்டைக்காய் வந்து நீங்க தனியா வதக்கிட்டு இப்ப நம்ம அந்த குழம்பு கொதிச்சதுல அந்த இடத் அந்த இடத்துல போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நீங்க கீரையே போடணும்.
ம். ஆ. அந்த சமயத்துல போடணும். கீரை போடணும். ஓ.
ஏன்னா வெண்டைக்காய் கொஞ்சம் வதக்குனாலும் வேகிறதுக்கு டைம் எடுக்கும்.
ம்.
அதனால அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க கீரை சேர்த்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து நமக்கு இதை அப்படியே கொதிக்க வச்சா கரெக்ட் ஆயிரும்.
ம். குக்கிங் டைம் வந்து
ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும்.
டென் மினிட்ஸ். ஓகே.
ஒரு மூடி வச்சிடலாம்.
ம்.
மூடி வச்சுட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சு அது எண்ணெய் பிரிஞ்சு வரப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே. ஸோ இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்கலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க.
ம்.
இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கலக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிருக்கும்.
ம்.
இப்போ நம்ம இதை எடுத்துடலாமா?
இப்போ இது இன்னும் கொஞ்சம் வச்சு சாப்பிடணும்னு நினைக்கும் போது
வச்சு சாப்பிடணுன்றப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட கட்டியாக வரைக்கும் வச்சிருங்க.
ம்.
நம்ம உடனே சாப்பிட்றதா இருந்தா இந்த ஸ்டேஜ் கரெக்டா இருக்கும்.
ஓகே,
இப்போ நம்ம இதை எடுத்துடலாமா?
எடுத்துடலாமா?
ஆம். இந்த பாத்திரத்துல அப்படியே விட்டா கூட இது கொஞ்ச நேரத்துல கட்டியாயிரும். ஏன்னா நம்ம சட்டி வந்து சூடாவே இருக்குல்ல.
ம். ஆமா, சட்டி இன்னும் கொஞ்சம் எப்பவுமே யூஸ்வலாகவே இதுவாக்கி விட்டுடும்.
ஆம்.
ஸோ வந்து சுட சுட நம்மளுடைய பாலக்கீரை தொக்கு வந்து ரெடியா இருக்குது.
தொக்கு
ஸோ இதை நான் டேஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமா சொல்லிடுங்க நேயர்களுக்கு.
வாணலி சூடானதும் கொஞ்சமா எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போது அது கூடவே பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்ப வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட தக்காளி சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்ப இது கூடவே மிளகாய் தூள், தனியா தூள், கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இதை ஆற வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சுக்கோங்க. அதே வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பூண்டு நல்லா கலர் மாறினதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்து அது கூடவே கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட நம்ம அரைச்ச விழுதையும் ஒன்னா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிச்சு கொதிக்கும் போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்ப இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற பாலக்கீரை சேர்த்து அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு இறக்குனீங்கன்னா சுவையான பாலக்கீரை தொக்கு தயார்.